வேறொரு பெண்ணிடம் தொடர்பில் இருந்து கொண்டு தனது கணவர் தன்னை கொடுமைப்படுத்துவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மாற்றுத்திறனாளி மனைவி புகார் அளித்துள்ளார். தன்னை ஏமாற்றிய கணவர் மீது சட்டரீதியான நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே இலுப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் கலைவாணி. பட்டதாரியான இவர் மாற்றுத்திறனாளி ஆவார். இவரை மயிலாடுதுறையை அடுத்த ஆனந்தக்குடி கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்துள்ளார். திருமணத்திற்கு முன்பே சுரேஷ்குமாருக்கு ஆனந்தக்குடி கிராமத்தைச் சேர்ந்த வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்துள்ளது. இந்த நிலையில் திருமணத்திற்கு பிறகும் அப்பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததால் இதுகுறித்து கலைவாணி கணவர் சுரேஷ்குமாரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ்குமார், என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடக்கூடாது, நான் அந்த பெண்ணுடன் தான் இருப்பேன் என கூறியதுடன் கலைவாணிக்கு கொலை மிரட்டல் விடுத்து சித்திரவதை செய்துள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளி என்பதை கூறி தொடர்ந்து மன உளைச்சலை ஏற்படுத்தி கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. கடந்த ஒரு வாரமாக வீட்டிற்கே வராத நிலையில் சுரேஷ்குமார் குறித்து உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் கலைவாணி விசாரித்துள்ளார். அப்போது சுரேஷ்குமார் ஏற்கனவே தொடர்பில் இருந்த பெண்ணுடன் வாழ்ந்து வருவதாக அவர்கள் கூறியுள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி கலைவாணி தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டு சித்திரவதை செய்த கணவர் சுரேஷ்குமார் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கண்ணீர் மல்க கோரிக்கை மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உரிய விசாரணை செய்து மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.
திருமணத்திற்கு பிறகும் பல பெண்களுடன் தொடர்பு வைத்துள்ளார். அதை வித் ப்ரூஃபுடன் கேட்ட என்னை சரமாரியாக அடித்து துன்புறுத்தினார். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. எனக்கு பர்சனல் எக்ஸ்பென்சஸ் இருக்கிறது. என்னங்க பர்சனல் எக்ஸ்பென்சஸ் இருக்கு? பொண்டாட்டின்னு கூட சொல்லாம என்னங்க அது பர்சனலா? என்னங்க அவர் பர்சனலா இருந்தா பர்சனலாவே இருந்துட்டு போக வேண்டியதுதானங்க. ஏன் லைஃப் ஏன் கெடுக்கிறாரு? நான் படிச்சுட்டு சிவனேன்னு இருந்தேன். ஏன் வந்து வழிய வழிய வந்து அவங்க தாங்க பொண்ணு கேட்டாங்க, உன்னை நல்லா வச்சு பாத்துக்கிறேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி என்று தெரிஞ்சும் என்னை கல்யாணம் பண்ணாங்க. நான் என்ன கண்ணை கட்டி எங்க கல்யாணம் பண்ணோம்?
திரும்ப அந்த
ஆபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் சார்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க வந்து நான் எஃப்ஐஆர் போடுறேன், மேல் நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க சார். விசாரிச்சு மேல் நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க சார்.
குழந்தைலாம் இருக்காமா?
எனக்கு குழந்தைலாம் இல்லை சார். ஒரு தட்டி கன்சீவ் ஆகி அபார்ட் ஆயிட்டு சார். எனக்கு கை ஊனத்தை வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காரு சார். உனக்கு சமைக்க துப்பு இல்லை, வேலை செய்ய துப்பு இல்லை, எந்த எதுவுமே துப்பு இல்லைன்னா எதுக்கு சார் என்ன கல்யாணம் பண்றாரு?
ஓ சரி, இப்போ சேர்ந்து இருக்கீங்களா எப்படி தனியாக இருக்கீங்க?
இல்ல சார், எனக்கு மன நிம்மதி வேணும் சார். எங்க அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு சார். எங்க அம்மாவை நான் வச்சு காப்பாத்தணும் சார். அதனால என் உயிரை காப்பாத்திக்கவாது நான் அவர்கிட்ட இருந்து பிரிச்சு வரேன் சார். ஏன்னா நான் அவர் மேல ரொம்ப பாசமா இருந்தேன் சார். உண்மையிலே எனக்கு முதல் லவ் சார் அவரு.
என்னோட முதல் காதலன் சார் அவரு. என் லைஃப்ல கிடைச்ச எனக்கு கணவன் தான் கண் கண்ட தெய்வம் இருந்தேன் சார். அவர் இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல சார்.
ஓகேங்க, போதும்.